அந்த வெயில் சுத்தமாக ஒத்துக்காது. வேறு எந்த ரீசனும் இல்லை இது போடுறதுக்கு. அது ஜூஸு இல்லை இந்த மாதிரி ஹெல்த்தி சாலட் ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ நமக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து சம்மந்தம் இல்லை, அதனால அந்த லைன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னோட ஒரு கேஷுவலான ஒரு Vlog தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் நிறைய டேஸ்டான recipe, குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயம் வந்து இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogsலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டு ஒரு ஜூஸ் அண்ட் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும் அப்படின்னா இப்போ நான் ரெடி பண்ணுறது தான் வாழைத்தண்டு வந்து எடுத்திருக்கேன். தோல் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தயிர் அண்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து மோர் வந்து ஆட் பண்ணி உப்பு அண்ட் வந்து லெமன் கலந்து நீங்கள் குடிக்கலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக உப்பு வந்து ஆட் பண்ணாமல் இருந்தால் ஓகே, பட் சேர்த்தா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால லைட்டாக வந்து நான் சேர்த்துருக்கேன். லெமனும் வந்து ஒரு கால்வாசி இருக்கும், அவ்வளோதான் நான் பிழிகிறேன். ஓகே, இப்போ நல்லா கலந்துட்டு அவங்களுக்கு குடிக்க கொடுத்துடலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இதோட ஒரு ஹெல்த்தியான ஒரு கிழங்கும் கொடுக்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி நம்ம வெயிட் லாஸ்க்கு எடுத்துருக்கும் போது ஸோ இந்த மாதிரி வந்து கம்மி பண்ணுறதுலேயே ஃபோக்கஸ் பண்ணாமல் கொஞ்சம் அடிஷ்னலாக ஹெல்த்தியாகவும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் 3 பீஸ் அளவுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வெயிட் கம்மி பண்ணுவோம், பட் வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்தே இருக்காது, ரொம்ப டயர்டாக அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஸோ அப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ஸோ இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி tips வந்து வேணும்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இடமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக வந்து இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து ஏதாவது ஒரு ஜூஸ் வந்து நான் சாய்க்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ அவங்க அந்த வெயிட் லாஸ் பார்த்திங்கன்னா பயங்கரமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால் ஏதாவது ஜூஸு இல்லை இந்த மாதிரி ஹெல்த்தி சாலட் ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ நமக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து சம்மந்தம் இல்லை, அதனால அந்த லைன் பக்கம் நான் போகிறதில்ல. ஸோ சாய்க்கு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணுறதா இன்றைக்கி அவங்களோட ஷேர் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி உங்கள்கிட்ட வாழைத்தண்டு இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் அந்த ஜூஸ் வந்து போட்டு குடிங்க. குடிக்கவும் ஆக்சுவலாக ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நானாக குடிக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து அது நல்லா பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ண நமக்கு வித்தியாசம் தெரியும். இது வந்து வீக்லி 2 எடுத்துக்கிறது எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து ஜூஸ் அண்ட் வந்து அந்த கிழங்கு கொடுத்தாச்சு. நான் மார்னிங் வந்து நானும் அம்மா எல்லாருமே வந்து ஹெல்த் மிக்ஸ் எடுத்துக்கிட்டோம். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து முடிஞ்சுது. அண்ட் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் என்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது. என்ன லஞ்ச் அப்படின்னா ஸோ ஆந்திரா ஸ்டைல் nallam podi வந்து ரெடி பண்ண போகிறோம். nallam podi வந்து ஆல்ரெடி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட டேஸ்ட் வந்து தெரிஞ்சிருக்கும்.
ஸோ புதுசாக ட்ரை பண்ணுறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வந்து இந்த recipe பார்க்குறீங்கன்னா செஞ்சு பாருங்கள். அப்படி தான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிடும்போதே வந்து இவ்வளோ கம்மியான recipe எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்னு நினச்சேன். பட் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. வீட்லேயுமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து வரது அந்த சம்மர் டைம் அப்படின்னால கொஞ்சம் நேரத்துக்கு மேலே கிச்சனில் வந்து நிற்கவே முடியல. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஹீட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக வீடியோவில் பார்க்குறதுக்கு எனக்கே வந்து அவ்வளோ கசகசன்னு இருக்குது. இந்த மாதிரி முடி தூக்கி வந்து நம்ம முடிஞ்சால் தான் நமக்கு வந்து வேலை ஆகும். ஓகே ஃபைன், இப்போ நம்ம வந்து நம்ம ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா மிளகா வந்து எடுத்திருக்கேன். மிளகா வந்து ஒரு 15லேருந்து 16 17 மிளகா எடுத்திருக்கேன். இவ்வளோ வேணாம் அப்படின்னா கம்மி பண்ணிக்கலாம். பட் இதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூப்பர் சைட் டிஷ் வந்து நல்லா ரெடி பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு மிளகாய் எவ்வளோ வேணுமோ எடுத்தாச்சு. ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு மல்லி அண்ட் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கருவேப்பிலை ஒரு 3 கொத்து அண்ட் வந்து இதில் ஒரு 15 பூண்டு இருக்கும், பெரிய பெரிய பூண்டு தோலோடு எடுத்திருக்கேன். ஸோ அந்த மேலே இருக்கிற லேயர் மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த தோல் அப்படியே தான் இருக்குது. தேவையான பொருள் எல்லாமே வந்து எடுத்தாச்சு. இதில் நீங்கள் புளி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி நான் ரசத்துக்கு ஊற வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரசம் ப்ரிப்பேர் பண்ணலாம். இது வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த வேலையை முடிச்சுட்டு பிரணவ் குட்டியை பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து கூப்பிட போகணும். அவனுக்கு வந்து எக்ஸாம் போயிட்டுருக்கு. அதனால வந்து 12:15க்கே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம வந்து அந்த 3:13 அப்படியே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்பப்போ டைமை வேறு போய் பார்த்துட்ருக்கேன். நல்ல உச்சி வெயிலில் போகணுங்க. கிளம்ப வேண்டியதான் ஒரு 12:10 போல். ஸோ ஈஸியான சமையல் தானே, கடகடன்னு முடிச்சுட்டு வந்து கிளம்பிடலாம். எல்லாமே வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். சீரகம் அண்ட் எடுத்து வச்சுருக்கிற பூண்டு இதெல்லாமே நல்லா வந்து ஃப்ரை ஆகணும்னு இல்லை, அந்த பேன் சூடாக இருக்கும். அண்ட் கருவேப்பிலை இந்த மூணுத்தையுமே லைட்டாக சூடு பண்ணால் போதும். இது ஆக்சுவலாக இண்டஸ் வேலி கடாய் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிடுங்க, ஹீட்டும் போகாது. அதனால நான் ஒரு கட்டத்துக்கு மேலே ஆஃப் பண்ணிவிட்டு அதிலே வந்து நல்லா நான் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதே பாத்திரத்துலேயே ரசமும் வச்சிடலாம். இப்போ நான் காட்டின பொருள் எல்லாத்தையுமே நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து நல்லா உப்பு சேர்த்து, புளி வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். புளி வேணாம் அப்படின்னா அவாய்ட் பண்ணிடலாம். உப்பு போட்டு நான் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
ரசம் வந்து பொடி போட போகிறதில்ல, புளி ஊற வச்சாச்சு. எல்லாமே வந்து இடித்து தான் நம்ம சேர்க்க போகிறோம் ஃப்ரெஷ்ஷாக. இதில் இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து ஒரு ஸ்பூன் மிளகு. கொஞ்சம் கொர கொரப்பாக உடச்ச மிளகே இருக்குது, அதை கொஞ்சம் பொடி பண்ணால் போதும். நல்லா காரமாக இருக்கும். 2 ஸ்பூன் வந்து மிளகு. அடுத்து எடுத்துக்க போகிறது ஜீரகம். நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது பூண்டு. தோலோடு தான் போட்டிருக்கேன். இதை தோலோடு போட்டாலே நல்லா தான் இருக்கும். இதை வந்து நல்லா அப்படியே பவுடர் மாதிரி அரைக்கணும் உடைக்கணுன்றால ஜஸ்ட் ஒன்று ரெண்டாக நம்ம இடிச்சுக்கிட்டால் போதும். பூண்டு எடுத்திருக்கேன், அவ்வளோதாங்க போதும். இதையும் சேர்த்தாச்சு. அடுத்து காரத்துக்கு 2 மிளகாய். ஸோ இது இதில் வச்சு அழுத்தணும்னு இல்லை, நம்ம தரையில் வச்சு ஒரு நசுக்கு நசுக்கிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம இடித்த பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சாலும் ஓகே, இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சு போட்டாலும் ஓகே. நம்ம அரைக்கிறத விட பிசைஞ்சு போட்டோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பண்ணியிருக்கேன் இல்லையா, இதில் உப்பு போட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் எல்லாமே சேர்த்தாச்சு. இதை ஒன்றா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி. புளியும் கரைச்சி இதோட சேர்த்துக்க போகிறோம். உப்பு வந்து தக்காளிக்கு போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் செக் பண்ணிட்டு எவ்வளோ வேணுமோ உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம்.
இதுவே வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஜஸ்ட் இதை வந்து நம்ம தாளிப்பு பண்ணோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு நம்ம ரசம். லைட்டாக கொதி வர ஸ்டார்ட் பண்ணட்டும். நம்ம மூடி போட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி தான், அவ்வளோதான். வாசனை வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ரசம் வந்து ரெடி. அண்ட் பொடியவும் பார்த்திங்கன்னா அரைச்சிடலாம். வாசனை வந்துருச்சு. ரசம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு. ஜஸ்ட் அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம், ஃபைன், போட்டாச்சு. ரசம் பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா இந்த தக்காளியோட சாதத்தில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். நல்லா புளிப்பு காரம் உப்போடு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி ரசம். இது வந்து ரெடி, அவ்வளோதான். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து இடித்து போட்டு அந்த ரசம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஓகே ஃபைன், ரசம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நல்லா பொடி கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்தா தான் எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு. அதனால் புளியும் உப்பும் சேர்த்து பொடி பண்ணியிருக்கேன். இது நல்லா சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பட் வந்து காரமாக இருக்கும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சைடிஷ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அவையல் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இருக்கிற காய் எல்லாத்தையுமே சேர்த்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. எனக்கு வந்து இந்த சாதத்துக்கு இந்த அவியல் வந்து எனக்கு காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை நான் அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதில் இருந்த காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருக்கோங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சுட்டேன். அண்ட் பீன்ஸு, கொத்தவரங்காய், அவரைக்காய், அண்ட் அடுத்து வந்து காலிஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இன்னும் வந்து முருங்கைக்காலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் இப்போ இருக்கிற காய் வச்சு நான் ரெடி பண்ணுறேன், அவ்வளோதான். தண்ணி ஊற்றி உப்பு வந்து வேணுன்ற அளவுக்கு வேக வைக்கிற அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்தாச்சு. என்ன அரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் இருக்கு இல்லையா, அதில் வந்து பச்சை மிளகாய் சேர்த்து உப்பு வந்து லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். இது நம்ம அதோடு சேர்க்கும்போது தயிர் மிக்ஸ் பண்ணி சேர்க்க போகிறோம், அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு recipe தான். ஓகே ஃபைன், காலிஃப்ளவரும் ஃபைனலாக போட்டாச்சு. இது எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து வேகட்டும். நல்லா தண்ணி கம்மியாகிற அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா காயும் நல்லா குக் ஆகிருக்கு. வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எல்லா காயுமே நல்லா குக் ஆகிருக்கு இல்லையா? இப்போ ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் அண்ட் வந்து பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து தயிர் கலந்து அதோட வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். கடைசியாக தாளிப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா அவியல் வந்து ரெடி ஆகிடும். மோஸ்ட்லி அவியல் வந்து அடைக்கி தான் ரெடி பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம காரமான ஒரு ரைஸ்க்கு அவியல் கூட எடுத்துக்கலாம். டேஸ்ட் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பிரணவுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால நான் இதோட ஆட் பண்ணிட்டேன். இது ரொம்ப கொதிக்கணும்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் அப்படியே அந்த நுரைச்சி வரும்போது அதை ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்பு ஆட் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெயில் கடுகு வந்து வெடிக்க விட்டுட்டு இதோடு நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
அவ்வளோதான், ஒரு கொதி.
அவியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சுது. ஸ்கூலுக்கு வந்து கிளம்பணும். ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அந்த வெயில் சுத்தமாக ஒத்துக்காது, வேறு எந்த ரீசனும் இல்லை இது போடுறதுக்கு. உடனே பார்த்திங்கன்னா வந்து அப்படியே ரெட் ரெட் ரெட்டாக வந்துடும். ஸோ வந்து நான் ரொம்ப நேரம் வந்து நிற்கவும் மாட்டேன், எனக்கு சுத்தமாக வந்து செட் ஆகாது. ஓகே ஃபைன், அப்ளை பண்ணியாச்சு. ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு ஆக்சுவலாக வந்து நல்லா காயணும். இது வந்து அந்த பேரபன் ஃப்ரீ, ஸோ கொஞ்சம் கெமிக்கல் இல்லாமல் பார்த்து நான் வந்து வாங்கினேன், அதனால யூஸ் பண்ணலாம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த ப்ராடக்ட்லாம் செட் ஆகாது. ஸோ இந்த சன்ஸ்க்ரீன் எனக்கு வந்து பெரிய விஷயம், ஒத்துக்குது. ஸோ அதனால் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes நல்லா ஃபேனில் உட்காந்து ட்ரை ஆனதும் நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். ஸோ இப்போ சம்மர் டைமில் இப்போ வெளியில் போகிறது அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த சன்ஸ்க்ரீன் மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன் ஒரு அமேசான் வீடியோவில். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நான் அதை ஷாப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ இருக்குது, அது வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அதில் அந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அண்ட் அதோட அடிஷ்னலாக வந்து அந்த ஒரு பெஸ்ட் ஃபேஸ் வாஷ், அப்புறம் வந்து ஆலோவேரா ஜெல்லு. ஸோ கொஞ்சம் வந்து வெயில் அதிகமாக இருக்குது, ஆலோவேரா ஜெல் போட்டால் கொஞ்சம் ஸ்கின் நல்லாயிருக்கும், இந்த பிம்பிள்ஸ்லாம் வராமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து அதில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன். அந்த ப்ராடக்ட் வீடியோ செக் பண்ணிங்கன்னா அதில் என்னென்னு சொல்லிட்டு டீட்டெயில் வந்து கிளியராக இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் வந்து ட்ரை ஆகட்டும். ஸோ இந்த சம்மருக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஸ்கின் வந்து ஓவர் ஆயில்னஸாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஸ்கின் ட்ரை ஆகாமலும் இருக்கும். மோஸ்ட்லி வந்து அந்த ஆயில் ரிமூவ் அந்த ஃபேஸ் வாஷ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஸ்கின் ட்ரை ஆகும். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மாம்ஸ்கோ. ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப மைல்டாக வந்து பேரபன் ஃப்ரீ அந்த மாதிரி கொஞ்சம் கெமிக்கல் அதிகமாக இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நான் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப மைல்டாக நல்லா இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் அப்படின்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் ஒன் வந்து இப்போ நான் யூஸ் பண்ணல இந்த சன்ஸ்க்ரீன் தான் வந்து நான் யூஸ் பண்ணேன். ஸோ இந்த பிராண்ட் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்லி வந்து அந்த கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்காது. ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும். பட் வந்து நம்ம ஸ்கின் சேஃப்டி முக்கியம் அப்படின்றதுனால ரொம்ப கெமிக்கல் அதிகமாக இல்லாமல் இருக்கிறது பார்த்துக்கிறது நல்லது. ஸோ அதுக்காக நான் இது யூஸ் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு பிம்பிள்ஸ் வரல, கொஞ்சம் அந்த மாய்ஸ்சரைசர் மாதிரி இருக்குது, உடனே வந்து அப்சர்வ் ஆகலை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த பிம்பிள்ஸ் வரல, கொஞ்சம் அந்த ஓவராக ஒயிட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லாயிருக்கு அந்த சன்ஸ்க்ரீன். நெக்ஸ்ட்டு வந்து லிப்ஸ்டிக் ஷேடு வந்து கேட்டிருந்தீங்க, நான் இப்போ காட்டிகிட்ருக்கேன் இல்லையா. ஸோ இந்த லிப்ஸ்டிக் தான் நான் வாங்கினேன். ஸோ இந்த லிப்ஸ்டிக்கோட லிங்க்கும் வந்து அந்த வீடியோலேயே இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பிரைட்டாக இருக்காது. பட் லிப்ஸ் வந்து கொஞ்சம் பிளாக்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த நேச்சுரலான ஒரு லுக் கொடுக்கும். எனக்கு இந்த ஷேட் வந்து ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி வீடியோவுக்கு இல்லை வெளியில் போகும்போது நான் இதான் யூஸ் பண்ணுவேன். இதோட டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த சன்ஸ்க்ரீன் அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காட்டின அந்த ஆலோவேரா ஜெல்லு அண்ட் வந்து அந்த லிப்ஸ்டிக் ஷேடு எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ வந்து எதில் ஷேர் பண்ணியிருப்பேனோ அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல்லாக அந்த மைஹால் ஸ்டோரோட ப்ராடக்ட் இருக்கும், அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஓகே, பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பிசு பிசுப்பே இல்லை, இல்லாமல் இருக்காது. பட் இருந்தாலும் வந்து நான் மற்றதை ட்ரை பண்ணும்போது எனக்கு எது பெஸ்ட்டாக தெரிஞ்சது. அண்ட் வந்து பிம்பிள்ஸ்லாம் எதுவும் வரல, மெயின் வந்து அதான். ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ டைம் ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Okay friends, bye, thanks for வாட்சிங்.